வணக்கம். இன்றைக்கி முருங்கை இலை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சாச்சு. கொஞ்சம் கடலப்பருப்பு வறுத்துக்கணும். ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். கடலப்பருப்பு நல்லா வறுக்கணும். உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்தாச்சுங்க, பொன்னிறமாகிடுச்சு. வச்சுக்கல வேர்க்கடலை கொஞ்சம் வச்சு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம். நம்ம எவ்வளோ வறுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வறுத்துக்கணும். அடுத்தது கொஞ்சம் எள்ளு பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்தது வரமிளகாய் ஒரு பத்து பதினஞ்சோ போட்டுவாங்க. நம்ம எண்ணெய் ஊற்றினா காரம் கம்மியாகிடும் இல்லையா, அதனால் ஒரு பதினஞ்சு மிளகாய். சீல முருங்கை பொடியை கொஞ்சம் சேர்த்துக்கணும். நான் ஏற்கனவே கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன் தூள் பண்ணி. இது ஏற்கனவே சொன்னேன் நான், கண்ணுக்கு ரொம்ப நல்லது இது. நீங்கள் சமையலில், சாப்பாட்டில், இட்லியில் இல்லைன்னா கூட குழம்புல ஒரு ஸ்பூன் எடுத்து இதை போட்டு விட்டுட்டா தெரியாது. டெய்லி சாப்பிட்றது கஷ்டமாக இருந்தால் கூட. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆறின பிறகு மிக்சியில் போடணுங்க. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும், கல் உப்பு. கல் உப்பு சேர்த்துட்டு அடுத்தது பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போடணும். நாங்கள் தூள் பெருங்காயம் போடுறோம் கொஞ்சம். அவ்வளோதாங்க. இது முருங்கை இலை பொடி. இந்த மிக்சியில் போடணும். ஆறின பிறகு அரைச்சாச்சு பாருங்கள். இதுதான் முருங்கை இலை பொடிங்க. உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் என் number seven two double nine one zero eight zero one nine. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் பொடியெல்லாம் அனுப்பி வைக்கிறோம். பிரண்டை பொடி முதல்ல எல்லா பொடியும் நாங்கள் வீட்டிலேயே செய்கிறோங்க. இயற்கையாக சாமான் வாங்கிட்டு வந்து. வணக்கம்.